எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா அதலக்காய் தாங்க. நம்ம ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி கிழங்கு வச்சுருந்தோம். அந்த கிழங்குலேருந்து இந்த கொடி வந்து நமக்கு அதலக்காய்கள் நிறையா தான் காய்ச்சுது. வச்ச ஒரு மாதத்துல எனக்கு காய்கள் நிறையா வந்துருச்சுங்க. இப்போ இதை ஏன் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக மழை பெய்யுது. மழை பெய்யும் போது இந்த அதலக்காயோட கிழங்கு இந்த மண்ணில் இருந்துச்சுன்னா நமக்கு அழுகி போயிடுங்க. இப்போயே பார்த்தீங்கன்னா வேரழுகல் வந்து இந்த கொடி வந்து நமக்கு காஞ்சி போச்சு. இந்த கிழங்கை நம்ம அப்படியே இந்த மண்ணில் விட்டால் இந்த கிழங்கு அழுகி போய் அடுத்த சீசனுக்கு நமக்கு கிழங்கு இல்லாமல் போயிடும். அதனால் இந்த கிழங்கை எடுத்து நம்ம பத்திரப்படுத்தி வைக்கணுங்க. வேறு எதனா கிழங்கு வச்சுருக்கான்னு பார்த்தேன், இல்லை, நம்ம வச்ச ஒரே கிழங்கு தான் அது அப்படியே இருந்தது. நம்ம இந்த கிழங்கை எடுத்து நல்லா கழுவி நல்லா காய விட்டுட்டோம்னா நம்ம வந்து ஜனவரி மாதம், அதாவது தைப்பட்டத்துக்கு மறுபடியும் நம்ம இதை நடவு பண்ணிக்கலாம். தைப்பட்டத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்தில் இது நல்லா காஞ்சி நமக்கு மறுபடியும் வந்து முளை விட்டுருங்க. அப்போ செடி நல்லா நமக்கு வச்ச மறுபடியும் ஒரு மாதத்துலேயே நமக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இது அப்படியே விட்டால் கண்டிப்பாக அழுகி போயிடும். இது பார்த்திங்கன்னா இதில் வேறு நிறைய முடிச்சு விழுந்திருக்கு பாருங்கள். அதிகப்படியான தண்ணி இருந்தால் இந்த மாதிரி தான் வேரில் முடிச்சு வந்துடும். தண்ணி நிறையா காரணத்தினால தான் இந்த மாதிரி வருது. அதலக்காய் பார்த்திங்கன்னா வறட்சியான பகுதிகளில் தான் அதிகமாக விளையக்கூடிய செடிங்க இது. அதாவது இது வந்து வறட்சியில் நல்லா தாங்கி வளரக்கூடிய செடி. இதுக்கு தண்ணியே தேவைப்படாது. தண்ணி அதிகமாக இருக்கனால தான் இந்த மாதிரி முடிச்சு நிறைய விழுந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா இந்த கிழங்கு கண்டிப்பாக அழுகி போயிருக்கும். உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த அதலக்காய் செடி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிழங்கு எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.